இன்னும் தூங்கிட்டு இருக்கான், கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா பாரு. டேய் சந்துரு, இன்டர்வியூக்கு டைம் ஆகுது பாரு, எந்திரி.
ம். ஜானுமா 10 மினிட்ஸ்.
எத்தனை 10 மினிட்ஸோ போ. டேய் நீ இன்னும் எந்திரிக்கலையா? வர இரு. 9:30 மணிக்கு இன்டர்வியூன்னு சொன்ன, மணி 9 ஆகுதுடா, எந்திரி.
9ஆவதா? 7 தான் ஆகுது. விளையாடாத ஜானுமா, கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
டேய் எந்திரா.
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம்.
இப்ப எப்படி எந்திரிக்கிற பாரு.
ம். எங்க அம்மா மாதிரியே பண்ணாத போ.
காலையிலேயே டிவி புடி, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா.
ம்.
எந்திரி
ம்.
போ, அப்படியே போய் குளிச்சுட்டு வா. போ போ போ, சீக்கிரம் குளிச்சுட்டு வருவியா?
போறேன் போறேன். ஜானுமா.
இந்தா, நீ கேப்பேன்னு தெரியும், போய் குளிச்சுட்டு வா.
சரி வந்து முதுகு தேய்ச்சி விடு.
ஏய்
9 மணி இன்றைக்கு 7 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்றா. ம்.
இந்தாடா பால். என்னடா ஷர்ட் இது?
ம், நல்லா தானே இருக்கு.
இரு, உனக்கு நான் வேற நல்ல ஷர்ட் எடுத்துட்டு வரேன்.
ஆ, இதுக்கு என்ன குறைச்சல்?
கையை இறக்கு, சாமி கும்பிடு.
ம். ஏய், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஏய்.
இந்தா இந்த வாட்சை கட்டு.
ஆ, ஏய், எனக்கு வாட்ச்லாம் பிடிக்காது ஜானு.
அதெல்லாம் நல்லா இருக்கும், கையை காட்டு.
ஜானுமா அது நல்லா இருக்காது, தாத்தா வாட்ச் மாதிரி இருக்கும்.
சரி பரவாயில்ல. எப்படி இருக்கு?
ம், என்னமோ போ.
இருடா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஏய் ஜானுமா, டைம் ஆயிடுச்சு, எனக்கு வேணாம், நான் வந்து சாப்பிட்றேன்.
சரி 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 சரி, இந்தா இந்தா, ஒரு வாய் ஒரு வாய் ஒரே வாய்.
ஏய் வேன்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம்.
ரெசியூம் எடுத்து வச்சிட்டியா?
ம்.
என்ன பேசணும்னு தெரியுமா?
என்னை பற்றி சொன்னோம், அப்புறமேட்டு நான் எங்கேருந்து வரேன்னு சொன்னோம், அப்புறம் என்ன படிச்சுங்கன்னு சொன்னா தான் நான் பார்த்துக்கிறேன்.
இந்தா இந்த ஒரு வாய் ஒரு வாய் ஒரே வாய்.
போதும்.
சரி போ போ. இரு இரு இரு.
ம்.
ஆ போ. இரு இரு, இங்கே பாரு அழுக்கா இருக்கு.
என்ன? ஏய் அதெல்லாம் ஏய் வேணாம். சரி நான் வரேன்.
ஏய் வாட்டர் பாட்டில்.
ஆ. ம். சரி okay bye.
சரி பார்த்து போ. ஆல் the best, நல்லா பண்ணு, ஓகேவா?
Ah okay ஜானுமா, bye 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 bye.
Bye bye.
என்னாச்சுடா? எப்படி பண்ண இன்டர்வியூ? என்னாச்சு? சரி விடுறா, இதானே ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. உனக்கு இல்லாத டேலண்டா? அடுத்த இன்டர்வியூல நல்லா ப்ரிப்பேர் பண்ணி சூப்பரா பண்ணலாம். ஓகேவா? ஓகேவா?
ம்.
சரி, உனக்காக ஸ்பெஷலாக குலாப் ஜாமுன் பண்றேன்.
ஆஹா, கூட இரு.